முதல்வருடைய கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வோம் என்று உறுதியளித்தார். அடுத்து ஐந்தாம் தேதி நள்ளிரவில் நான் அவர்களை போராடும் அந்த களத்திற்கே சென்று சந்தித்தேன். ஏறத்தாழ முக்கால் மணி நேரம் அவர்களோடு இருந்தேன். அவர்களின் பிரச்சனைகளை கேட்டோம். தனியார்மயமாவதை நிறுத்த வேண்டும், மீண்டும் என்யூஎல்எம் என்கிற அந்த திட்டத்தின் கீழே எங்களை பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளோடு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் கூறினார்கள். அடுத்த நாள் இடதுசாரி இயக்கங்களின் தலைவர்களோடு முதல்வரை சந்திக்கிற ஒரு சூழல் அமைந்தது. ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் குறித்து கோரிக்கை மனு வழங்குவதற்காக அவரை சந்தித்தோம். அப்போது நான் இந்த பிரச்சனையை